ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
அமெரிக்க அதிபராக Trump பதவியேற்ற பிறகு பல தடாலடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். குறிப்பாக உலக வர்த்தகத்தையே அசைத்து பார்க்கும் வரி விதிப்பு முறையை Trump அறிமுகப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார். முதற்கட்டமாக அமெரிக்காவின் அண்டை நாடுகளான Canada, Mexico மற்றும் சீனாவுக்கு அவர் செக் வைத்தார். Canada, Mexico வின் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்துள்ளார். சீன பொருட்களுக்கு பத்து சதவீதம் வரி விதித்துள்ளார். மூன்று நாடுகளும் அமெரிக்காவில் பெரிய அளவில் வர்த்தகம் செய்கின்றன. வரி விதிப்பு முறை செவ்வாய்க்கிழமை செயல்பாட்டுக்கு வருகிறது. Trump அறிவிப்பு மூன்று நாடுகளையுமே அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. Canada வும் Mexico வும் பதிலடியாக அமெரிக்காவுக்கு வரி விதிக்கும் முடிவை எடுத்துள்ளன. இந்த நிலையில்தான் சீனாவும் அமெரிக்காவை எதிர்கொள்ள தயாராகிவிட்டதாக அறிவித்துள்ளது. இதுபற்றி சீனாவின் வர்த்தக அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கை: டிரம்பின் வரி விதிப்பு முடிவுக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம். இது சர்வதேச வர்த்தக நடைமுறையை மீறும் அறிவிப்பு. ஒருதலைபட்சமான வரி விதிப்பு மூலம் வர்த்தக போரை Trump துவங்கியிருக்கிறார். இது மாதிரியான வர்த்தக போரில் யாரும் வென்றது கிடையாது. Trump நடவடிக்கை பற்றி சர்வதேச வர்த்தக அமைப்பில் நாங்கள் முறையிட உள்ளோம். அதே நேரம் டிரம்பின் நடவடிக்கைக்கு சீனா தரப்பில் உரிய பதிலடி கொடுக்கப்படும். அமெரிக்காவை பாதிக்கும் முக்கிய முடிவை சீனா எடுக்கும். அது பற்றி ஆலோசித்து வருகிறோம் என்று சீன வர்த்தக அமைச்சகம் கூறியுள்ளது. அமெரிக்க பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படுமா அல்லது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை சீனா சொல்லவில்லை. டிரம்பின் வரி விதிப்பு பட்டியலில் இருக்கும் முக்கிய நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. சீனா, பிரேசில், இந்தியா போன்ற நாடுகள் சகட்டு மேனிக்கு வரி விதிக்கின்றன. இந்த நாடுகள் அதிகம் தீங்கு விளைவிப்பது அமெரிக்காவுக்குத்தான். வரி விதிப்பு மூலம் கிடைக்கும் பணத்தை தங்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்கின்றன. அவர்களுக்கு அதே பாணியில் அமெரிக்கா இனி பதில் சொல்லும். அமெரிக்காவில் இறங்கும் அவர்களின் பொருட்களுக்கு இனி கூடுதல் வரி விதித்து அமெரிக்காவின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவேன் என்று அடிக்கடி Trump சொல்லி வந்தார். ஆனால் தனது முதல் வரி விதிப்பு பட்டியலில் அவர் இந்தியாவை சேர்க்கவில்லை. இம்மாதம் வெள்ளை மாளிகை வரும்படி நம் பிரதமர் மோடிக்கு Trump அழைப்பு விடுத்துள்ளார். இந்த சந்திப்பின் போது இந்தியா அமெரிக்கா வர்த்தக பிரச்சினையை சரி செய்து விடலாம் என்று Trump கணக்கு போட்டுள்ளார். எனவேதான் இந்தியா மீதான வரி விதிப்பு முடிவை தற்காலிகமாக தள்ளி வைத்துள்ளார் என்கின்றனர் சர்வதேச நிபுணர்கள்.